Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நில ஆவணங்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலேருந்து ஒரு திடீர் அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் ஆதார் அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸ்கூல் காலேஜில் தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட் இருக்கிறது முதல் கொண்டு எல்லாத்துக்குமே இந்த ஆதார் அப்படிங்கிறது இப்போ மேண்டேட்டரியாக திகழுது. ஸோ அந்த வகையில் நில ஆவணங்களுடன் ஆதாரை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலேருந்து ஒரு புதிய உத்தரவு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான புதிய சாஃப்ட்வேர் உருவாக்கப்பட்டு வருவதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வங்கி கணக்கு, வருமான வரி கணக்கு, ஓட்டுநர் உரிமம், வாகன பதிவு புத்தகம் என பல்வேறு ஆவணங்களுடன் ஆதார் எண் இணைக்கப்பட்டு வருகிறது. ஸோ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆவணங்களை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஆலோசனைகள் எல்லாமே நடந்து வருது. ஸோ இந்த நிலையில் வீடு மனை தொடர்பான கிரைய பத்திரங்களை பதிவு செய்யும் போதும் ஆதார் அடிப்படையிலான அடையாள ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. பத்திரங்களில் ஆதார் எண் குறிப்பிடுவது அவசியமாகிறது. இதே போன்று கட்டுமான திட்ட அனுமதி பெறுவது, வீடு ஒதுக்கீடு பெறுவது போன்ற விஷயங்களிலும் ஆதார் அடையாள சான்றாகவே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆதார் அடிப்படையில் அடையாள ஆய்வு மேற்கொள்ளப்படுவதால் சொத்து விற்பனையில் ஆள் மாறாட்டத்தை தடுக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாடு முழுவதும் நில ஆவணங்களை டிஜிட்டல் முறைக்கு மாற்றும் பணிகளில் ஒரு பகுதியாக ஆதார் எண்ணை இணைக்க மத்திய அரசு மாநிலங்களை தற்போது அறிவுறுத்தி வருகிறது. இதுகுறித்து வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளது, பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களில் ஆதார் எண்ணை இணைப்பதால் நடைமுறையில் எழும் பல்வேறு குழப்பங்களை தவிர்க்கலாம். குறிப்பாக ஒரு நபர் பெயரில் எவ்வளவு சொத்து உள்ளது என்பது குறித்த விவரங்களையும் எளிதாக அறியலாம். சொத்து பரிவர்த்தனை தொடர்பான நடவடிக்கைகளை எளிதாக முடிக்கவும் வாய்ப்பு ஏற்படும். ஆதார் எண்ணை சொத்து தொடர்பான ஆவணங்களில் இணைப்பதற்கு புதிய சாஃப்ட்வேர் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ளது. இப்பணிகளை மேற்கொள்ள ஒன்பது புள்ளி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்க மத்திய அரசு தற்போது சம்மதம் அளித்துள்ளது. இதில் தற்போது வரை ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்தி சென்னையில் உள்ள தேசிய தகவலியல் மையம் வாயிலாக மென்பொருள்கள் தற்போது தயாரிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த சாஃப்ட்வேர் பயன்பாட்டுக்கு வரும். அப்போது பட்டா உள்ளிட்ட ஆவணங்களுடன் உருவாகும் நிலையிலேயே இதில் உரிமையாளரின் ஆதார் எண் இணைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் நில ஆவணங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஆதார் அப்படிங்கிறது கம்பல்சரியாக இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள் எல்லாருமே வந்து அக்ரிஸ்டேக் அப்படிங்கிற இணையதளம் மூலமாக மென்பொருள் மூலமாக அதை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நம்ம பத்திரம் இதெல்லாம் வந்து பதிவு செய்கிறோம். அப்போ பதிவு செய்யும்போது நம்மளோட ஆதாரம் வந்து கம்பல்சரி நம்ம கொடுத்து தான் வந்து பதிவு செஞ்சிட்ருக்கோம். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நில ஆவணங்களில் பட்டா அப்படிங்கிறது முக்கியமான ஒரு ஆவணமாகவே கருதப்படுகிறது. ஸோ அந்த ஆவணத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு மோசடிகள் மற்றும் குளறுபடிகள்லாம் நடக்குது. ஸோ அதனால் ஸோ பட்டாவையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதற்காக மென்பொருள்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய விரைவில், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று டு ரெண்டு மாதத்துலேயே வந்து இதற்கான தனியான ஒரு சாஃப்ட்வேர் வந்து நாங்கள் டிசைன் பண்ணிகிட்டு இருக்கோம், அது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நடைமுறை வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பட்டா இந்த மாதிரி ஏதாவது நில உடைமை ஆவணங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுவும் ஆதாரோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய பேர்லையும் எவ்வளவு நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியான வழிமுறைகள் மூலமாக இதன் மூலம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மக்கள் அனைவருக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா பல்வேறு குழப்பங்கள், அதே மாதிரி மோசடிகள், இது எல்லாமே வந்து இதன் மூலமாக தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஒரு நபரில் எவ்வளவு சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவரங்கள்லேயே நம்ம எளிதாகவே வந்து அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.